இந்த ரெசிபி வந்து கொஞ்சம் லென்த்தான வீடியோ தான். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். களிக்கு வந்து நம்ம பாலிஷ் பண்ண சோள அரிசி தான் எடுத்துருக்குறோம்.
குருணையாக இருக்கிறத ஃபஸ்ட்டு போட்டு வேக வச்சிடலாங்க. கூழாட்டம் ஆகிடும் கொஞ்சமாக.
நல்லா மசிஞ்சிருங்க. இப்போ சூப்பராக சோளக்களி ரெடிங்க. அப்படியே களி கொஞ்சம் எடுத்து அப்படியே பெரட்டி எடுத்து சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். பெரியம்மா எப்படி இருக்குதுங்க களி?
சூப்பராக.
சூப்பராக இருக்குதுங்களா?
ஆ
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னா, நீங்களாம் கேட்டதா இல்லைங்களா, அது என்னன்னா சோளக்களி தான். பார்த்தீங்கன்னா அது ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இவர் வந்து சாப்பிட்ற மாதிரி வீடியோ. அதில் வந்து சோளக்களி ரெசிபி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. களியெல்லாம் எனக்கு அவ்வளோக்கா கொஞ்சம் செய்ய தெரியாது, வராதுன்னு இல்லை, அதை ட்ரை பண்ணுறதில்ல. எங்கள் அம்மா நல்லா களி செய்வாங்க, நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி தான் அந்த சோளக்களி வந்து அம்மா தான் செய்ய போகிறாங்க. பார்த்திங்கன்னா அம்மா ஃபஸ்ட்டு மாதிரியே நல்லா குணமாயிட்டாங்க. நிறைய பேர் அம்மாவுக்காக வேண்டியிருந்தீங்க. அம்மா பழைய வீடியோ வந்துட்டாங்க. இனிமேல் நிறையா ரெசிபி செய்வாங்க இல்லைங்களா மாமா?
வணக்கமுங்க. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேனுங்க. எனக்காக எல்லாருமே வேண்டியிருந்தீங்க. உங்கள் வேண்டுதல் எனக்கு நல்ல முறையாக பழிச்சிருச்சு. நான் நல்லா குணமாயிட்டனுங்க. நீ பழையபடிக்கு அதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன சமையல், களி, ராய்க்களி, சோளக்களி, கம்மங்களி, இதுகெல்லாம் நான் பழையபடிக்கு செஞ்சு உங்களுக்கு காமிக்கிறேன். நீ மீண்டும் மீண்டும் நான் வீடியோவில் வந்து வந்து செஞ்சு உங்களுக்கு காமிக்கிறேனுங்க.
இந்த களி வந்துங்க வீட்டில் தான் செய்ய போகிறோம். இனி போய் சமையல் செஞ்சிடலாம். இந்த சோளக்களிக்கு வந்துங்க நான் பெரிய டம்ளரில் வந்து ரெண்டு டம்ளர் சோளம் எடுத்துருக்கிறேன். இந்த சோளம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இந்த சோளம் வந்துங்க நம்ம காட்டில் அறுவடை பண்ணி க்ளீன் பண்ணால் இந்த மாதிரி இருக்குது. நம்ம வந்து களிக்கு வந்து இந்த சோளம் தான் எடுத்துக்கிறோம். இதை வந்து சோள அரிசிம்பாங்க. சோளத்தை வந்து நல்லா பாலிஷ் பண்ணால் இந்த மாதிரி ஆயிரும். நம்ம சோளத்துலேயே ஒரு மூணு நாலு வெரைட்டி இருக்குது. நம்ம எந்த சோளம் வேணாலும் எடுத்து களி செய்யலாம். அது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. களிக்கு வந்து நம்ம பாலிஷ் பண்ண சோள அரிசி தான் எடுத்துருக்குறோம். இது வந்து ரெண்டு டம்ளர் எடுத்துக்கிறேன். இது வந்து நம்ம மாவாக அரைச்சிக்கலாங்க. இந்த சோள அரிசி வந்துங்க எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் கிடைக்கி. பார்த்திங்கன்னா நிறையா கடைகள்லையுமே எல்லா கடையிலையும் வச்சுருக்குறாங்க. நீங்கள் அங்கேயே வாங்கிக்கலாம். இப்போ வந்து சோளத்தை அரைச்சிட்டு வந்துடலாங்க. அம்மா அந்த ஜாரை கொடுமா. இப்போ சோளத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ரவை இருக்குது இல்லைங்களா, ரவை பக்குவத்துக்கு இந்த சோளத்தை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சோளத்தை வந்து அரைச்சாச்சுங்க. நம்ம வெள்ளை ரவை இருக்குது இல்லைங்களா, அந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும், தெரியுதா? ம். இதே வந்து என்ன பண்ணணும்னா சலிச்சுக்கணும். நம்ம அரைச்ச சோளத்தை வந்து சலிச்சுக்கலாங்க ஒரு சல்லடை வச்சு. இப்போ வந்திங்கன்னா நைஸான மாவெல்லாம் கீழே உளுந்துரும். ஏன்னா தரு தருன்னு இருக்கிறத ஃபஸ்ட்டு போட்டு வேக வைக்கணும். அதுக்கப்புறம் தான் இந்த நைஸான மாவை போட்டு வேக வைக்கணும். ஏன்னா இப்படியே போட்டு வேக வச்சோம்னா இந்த உரு இந்த புருடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அப்படியே கட்டி கட்டியாக ஆயிரும். நம்ம வெள்ளை ரவை கலரில் எப்படி நல்லா இதாகாமல் அப்படியே கட்டி விழுந்துடும், அந்த மாதிரி ஆயிருங்க. அதுக்காக ஃபஸ்ட்டு இந்த ரவையாட்டம் சலிச்சு எடுத்துக்கோணும். இந்த மாதிரி இருக்குது பாருங்க, வெள்ளை ரவை மாதிரி தான் இருக்குது. இது தனியாக வச்சுக்கலாம். இந்த சலிச்சாச்சுங்க. இந்த பெருசாக இருக்கிறது வந்து நம்ம இந்த வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா எப்படி போடுற மாதிரி இருக்குது பாருங்க. பாருங்கள், வெள்ளை ரவை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது பாருங்க. இந்த மாதிரி குரணை மாதிரி அரைச்சி எடுத்துக்கோணும்.
இப்போ வந்துங்க நம்ம சோளத்தை அரைச்சாச்சு. பார்த்திங்கன்னா மாவு தனியாக குருணை தனியாக இருக்குது. இப்போ சோளக்களி வந்து கலரிடலாங்க. அதுக்கோட தண்ணி அளவு சொல்லிடல. மெயினாக வந்து களிக்கு வந்து தண்ணி அளவு தான் கேட்குறீங்க. நான் இந்த டம்ளர் வந்து ரெண்டு டம்ளர் சோளம் எடுத்தேன். அந்த சோளம் எடுத்த கணக்கு வந்து ஒரு டம்ளர் சோளத்துக்கு நாலு டம்ளர் தண்ணி வச்சேன். இந்த டம்ளரில் ஒரு டம்ளருக்கு நாலு டம்ளர் தண்ணி வச்சுருக்கிறேங்க. இப்போ ரெண்டு டம்ளருக்கு எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போ எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நம்ம வடைச்சட்டிலேயே கலரிக்கலாம். இந்த களி வந்து ஈஸியாக தான் இருக்கும்.
முதல்ல தண்ணி ஊற்றி வச்சுக்கிறோங்க. தண்ணி கொதிக்கட்டுங்க. தண்ணி கொதிச்சோடனே இந்த ரவை பக்கத்தில் இருக்கிறத எடுத்து அப்புறம் உள்ளே போட்டு வே வெந்ததுக்கு முற்பாடுங்க. அப்புறம் மாவு போட்டு கிளறிக்கலாங்க. இப்போ தண்ணி காயுதுங்க. தண்ணி கொதிக்கட்டுங்க.
தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. தண்ணி வந்து நம்ம எட்டு டம்ளர் வச்சுருக்குறோங்க. களியோட அளவுக்கு வந்து ஒரு தாட்டி கூடுதலாக போக குறைச்சலாக போக, அதனால எட்டு டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் தண்ணியை மோந்து வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கிட்டு மோந்து வச்சுக்கலாம். பத்தலினா கூட ஊற்றிக்கலாங்க.
குருணையாக இருக்கிறத ஃபஸ்ட்டு போட்டு வேக வச்சிடலாங்க.
கலக்கிட்டே இருக்கணும் இல்லையாம்மா?
ஆமாம், இல்லாட்டி கட்டி சேர்ந்து போயிடும்.
ஆ ம் பார்த்தாவே தெரியும் பாருங்க, போட்டோன்னே எப்படி கூழ் மாதிரி ஆயிடுச்சுன்னு.
ம்
பார்த்தீங்கன்னா குருணை போடவே எப்படி இருக்குதுன்னு பாருங்க. நம்ம அந்த மாவோட சேர்ந்து போடையில் உடனே போட்டோன்னே கட்டி மாதிரி ஆயிரும். இப்படி ரவை பக்குவத்தில் போடையில் வந்து கட்டியானா கூட உடச்சி விட்டுக்கலாம். நம்ம மாவாக போடையில் கட்டி ஆயிடுச்சுன்னா அந்த களியே வேஸ்ட்டாக போயிடும். இப்போ நம்ம போடையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த உலகில கலக்கி விட்டே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கட்டியாட்டுக்குது. அதை அப்படியே கரண்டி வச்சு உடச்சி விட்டோம்னா அப்படியே வெந்துக்கு ஒரே மாதிரி. இப்போ குருணை போட்டதுக்கப்புறம் கலக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்குங்க. பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு கெட்டியாக ஆரம்பிக்குது பாருங்க. குருணை ஓட்டை இந்த குருணை ஓட்டை எவ்வளோ நேரமாக வேகணும்?
குருணை போட்டும் ஒரு பாஞ்சு நிமிஷம் வேகணும்.
பதினஞ்சு நிமிஷம் வேகணும்.
ம் பாஞ்சு நிமிஷம் வேகணும். அதுக்கு முற்பாடு பாஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கு முற்பாடு அப்புறம் மா போட்டு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் இருந்ததுன்னா அப்புறம் கிளறி உருண்டை பிடிச்சிக்கலாம்.
ஆ ஆ ஆ
இது கொஞ்சம் வேகறதுக்கு நேரம் ஆகுங்க.
திக்கு வந்து திக்னஸ் அதிகமாக இருக்குது அதனால.
ஆ கெட்டியாக இருக்கிறனால கொஞ்சம் வேகறதுக்கு நேரம் ஆகுது.
இப்போ களி கலவரையில் வந்து அம்மா வந்து எதுவுமே பார்த்திங்கன்னா மொத்தமாக தான் வைப்பாங்க. அந்த டம்ளர் கணக்கு வைக்க மாட்டாங்க.
ஆ
என்ன வேணால் மொத்தமாக தண்ணி வச்சு கொஞ்சம் எடுத்து வச்சுக்குவாங்க. எடுத்து வச்சுட்டு வந்து பத்துலினா சேர்த்துக்குவாங்க, இல்லைன்னா அது அளவாக இருந்தால் விட்டுருவாங்க. நான் வந்து அம்மா வச்ச குறிப்பிட்ட அளவு தண்ணியை தான் நான் அளந்து காமிச்சேன். நான் அவங்க வந்து எதுவுமே அளக்காமல் கையளவில் தான் செய்வாங்க. அவங்களுக்கு அதே பழகிருச்சு. இப்போ நம்மளுக்கு அளவு இருந்தால் தான் செய்ய முடியும்.
நான் வந்து அளந்தே வைக்க மாட்டேங்க. எந்த களி கிளறினாலும் க சும்மா மொத்தத்தில் தான் வச்சு களி கிளறிக்குவேன்.
இந்த குருணை கொட்டையில் மட்டும் அளவு தீயோட அளவு கம்மி பண்ணிவிட்டு கொட்டி நல்லா கலக்கி விட்டு போட்டு நீங்கள் வந்து அடுப்பு வந்து தீ எப்போ போலேயே அதிகமாக வச்சுக்கலாங்க. ஏன்னா அந்த கொட்டி கலரியில் வந்து அந்த புருள் உழுகுதெல்லாம், அதுக்காக தீயோட அளவு கம்மி பண்ணிவிட்டு கொட்டி நல்லா கலக்கி விட்டு போட்டு அப்புறம் தீ வந்து அதிகம் வச்சுக்கலாம்.
கூழாட்டம் ஆகிடுது பாருங்க, நல்லா இருக்குது பாருங்க.
அப்படியே வெள்ளை ரவை வறுத்த மாதிரியே இருக்குது.
நல்லா பக்கம் வந்து வருதுங்க. நாம் இந்த குரணை போட்டு விட்டு எங்கேயும் நகரக்கூடாதுங்க. அடுப்படியே நிற்கணுங்க. அடுப்படியே நின்று இப்படி கிளறிட்டே இருந்தோம்னா தானேங்க அடிப்பத்தாது. அடிப்பத்து புங்க வாசம் இந்த இந்த ஒரு மாதிரி பத்தனை வாசம் இருக்குங்க.
ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கிறது, பத்தின வாசம் அடிக்கிறது. இந்த இதைய நோட் பண்ணிக்கோங்க, கும்ப வாசம். அது கோ கோயம்புத்தூர் ஸ்லாங் வந்து கும்ப வாசம் அடிச்சிருப்பாங்க.
கும்ப வாசம் அடிக்குங்க. நாங்கள் அப்படித்தான் சொல்லுவோம், கும்ப வாசம் அடிக்குதுன்னு சொல்லுவோங்க.
சோளக்குருணை போட்டுங்க பத்து நிமிஷம் நல்லா அடுப்பு வந்து ஹையில் வைக்கணும். அப்புறம் பத்து நிமிஷம் கழிச்சு என்ன பண்ணணும்னா அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடணுங்க. ஏதாச்சும் கட்டியான மாதிரி இருந்ததுன்னா அந்த உருண்டையை எடுத்து இப்படி சைடில் வச்சு அழுத்துனிங்கன்னா அந்த உருண்டை வந்து உடஞ்சிரு. பாருங்கள், கெட்டி இல்லாமல் இந்த கட்டி இல்லாமல் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா சோளம் வெந்துருச்சுங்க. பார்த்தீங்கன்னா நல்லா திக்காகி அப்படியே இருந்ததுக்கு இப்போ எவ்வளோ கெட்டியாயிடுச்சுன்னு பாருங்க. இந்த மாதிரி கெட்டியாயிரோன்னு. அப்படி இல்லைன்னா கூட கொஞ்சமாக எடுத்து வாயில் அப்படியே டேஸ்ட் பண்ணுங்கள். சோளம் வந்து நல்லா வெந்த மாதிரி இருக்கணும். அப்படியே என்ன சொல்கிறது, அந்த நறுக்கு நறுக்குன்னு இருக்கக்கூடாது, நல்லா மசிய வெந்த மாதிரி இருக்கணும். எப்படின்னா கண்ணில் பார்த்தாவே தெரியும் அந்த சோளம் வந்து வெந்து நல்லா மலர்ந்த மாதிரி இருக்குது பாருங்க. அப்படி இல்லைன்னா கூட வாயில் போட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ குருணை நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம அரைச்சி வச்சுக்கிற மாவை தூவிக்கலாம்.
கொஞ்சமாக
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கலந்துக்கலாங்க.
கொஞ்சமாக போடு, இல்லாட்டி புருடு வந்து போயிருமுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கலரிக்கலாங்க.
அடுப்பு சிம்லேயே தான் இருக்குது. இப்போ மாவு போட்டுக்கிற கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்கிறதுல தான் அந்த கெட் கட்டி சேராமல் வருங்க. அதுக்காக ஃபஸ்ட்டு கொஞ்சம் தூவி விட்டு போட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் மாவு போட்டுக்குங்க. நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் மாவு ஒரு கையில் போட்டு ஒரு கை கலக்கலாம். கொஞ்சமாக தூவி விட்டு போட்டு கூட அப்புறம் கலக்கிட்டு மறுபடியும் போட்டுக்கலாங்க. இப்போ மாவு போட போட களி பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்க.
மைசூர் பாப்பாட்டம் ஆகிடுது. ஆ ம் ஒருத்தரே போட்டு மெதுவாக சிம்மில் வச்சு இப்படி ஒருத்தரே போட்டு கட்டி கலரிக்கலாமுங்க.
ஆமாம், இப்போ நிறைய பேர் களி செஞ்சு சாப்பிடணும்னு ஆசைப்பட்றாங்க.
ஆ
நம்ம சட்டியில் போட்டு அது கலருக்கெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும்.
உங்களுக்கு தெரியாதல்ல.
இது இப்படிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக காமிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது.
ஆ
உங்களுக்கு பார்க்கறக்குமே எப்படி செய்கிறாங்க, எப்படி வெந்திருக்குது அப்படிங்கிறது தெரியறதுக்காக நம்ம வடைச்சட்டியில் வச்சு கலட்டுறோம். மாவு போடுறதுக்கு முன்னாடியே சிம் பண்ண அடுப்பு இன்னுமே ஹை பண்ணல, சிம்லேயே தான் இருக்குங்க அடுப்பு. இந்த மாதிரி இழுத்து இழுத்து நம்ம களியை கலரியில் வந்து நல்லா மசிஞ்சிருங்க. அந்த மாவு மிக்ஸ் ஆகி நல்லா பசவாயிரும்.
இப்போ மாவு போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயாச்சு. நல்லா கலக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக பத்து நிமிஷம் அதில் வந்து நல்லா வெந்து வந்துரு. நல்லா புருடு இல்லாமல் நல்லா அந்த களி வந்து பக்குவம் வந்துருங்க. நான் எடுத்து வச்ச தண்ணி வந்து ஊற்றவே இல்லை. இந்த ஒரு டம்ளர் தண்ணி பாருங்க அப்படியே இருக்குது. ஒரு சோளம் வந்து சீக்கிரம் வெந்துடும், ஒரு சோளம் வந்து சீக்கிரம் வேகாது, டைம் எடுத்து வேக. அப்போ வந்து தண்ணியோட அளவு கூடுதலாக குறைச்சலாக போகாததுக்காக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறது. தேவைன்னா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா வச்சுக்கலாங்க. இப்படி கலக்கிறது வந்து ஸ்மூத்துக்காக கலர்றதுங்க. இப்படி இழுத்து இழுத்து களி கலர்றது வந்து நல்லா ஸ்மூத் ஆயிரும். அதுக்காகத்தான்
சாப்பிட்றதுக்கு இது நல்லா இருக்குங்க.
நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது. எங்கள் அம்மாவோட பாஷையில் சொல்லணும்னா லப்பர் பந்து மாதிரி வரும். அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, லப்பர் பந்து மாதிரி வரும்னு சொல்லுவாங்க.
நல்லா கறியாச்சுங்க. இப்படி தண்ணி தொட்டு பார்க்குற போது கையில் வந்து இப்படி ஒட்டாதுங்க. பாருங்க, ஒரு உத்திரைங்க ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா? இது மாதிரி ஒட்டாமல் இருக்கணுங்க. அப்போத்தானே நல்லா இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. இல்லாட்டி கொஞ்சம் கையில் ஒட்டி பச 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 பசன்னு கையில் கையில் பிடிச்சாவே வேகலின்னு கண்டுக்கலாங்க. கையில் பிடிக்கலின்னா வெந்து போச்சு நிறுத்துங்க.
இப்போ சூப்பராக களி கலரியாச்சு. களிக்கே மெயின் வந்து உருண்டை பிடிக்கிறதா, உருண்டை பிடிச்சிடலாங்க. இனி இப்போ களி பார்த்தீங்கன்னாவே தெரியும் நல்லா கலரியாச்சு. இனி அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். இது இதுங்கம்மா. இப்போ களி கிளறியாச்சுங்க. நீ உருண்டை பிடிச்சிக்கலாம்.
கலக்கி விட்டு உருண்டை பிடிச்சிக்கலாங்க.
இந்த மாதிரி கலக்கிட்டு அந்த குண்டாக்குள்ளே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். லைட்டாக லைட்டாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி
தண்ணி தொட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணுமா? ம்.
தண்ணி தொட்டு இப்படி உருண்டை பிடிச்சிக்கிறதா எனக்கு பிடிக்கும்.
இந்த மாதிரி இப்படியே ரோல் பண்ணோம்னா நல்லா உருண்டையாட்டம் வந்துடு.
கையிலெல்லாம் பிடிக்க முடியாதுங்க, சுட சுட இருக்கு. எப்பவுமே களிக்காரனிங்கன்னா இப்படி ஒரு கப்பு வச்சு இப்படி உருண்டை பிடிச்சிக்குங்க.
பார்த்தீங்கன்னா அங்கே ரவுண்டாகிறதுக்கு ஒரு ஒரு சொட்டு தண்ணி விடுவாங்க.
ஆ ஆ
இப்போ லைட்டாக தண்ணி விடுவாங்க, அதை விட்டு காமிச்சிருமா.
வேறு கொஞ்சமாக தொட்டு இப்படி ரவுண்டு விட்டு இப்படி உருண்டை பிடிச்சிங்கன்னா தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு.
இப்போ தண்ணியை விட்டு நல்லா சுற்றியில் வந்துங்க அந்த களி வந்து ஒட்டாமல் நல்லா உருண்டையாக பால் மாதிரி வரும்.
உருண்டை பாருங்க,
ம்.
நல்லா இருக்குது பாருங்க உருண்டை.
ம் இந்த மாதிரி ஒட்டாமல் வருங்க. அதுக்காக தான் இந்த குண்டாக்குள்ளே வந்து களி போடாதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோணும். ஒரு நாலு சொட்டு தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த களியை போடணும் உள்ளுக்குள்ளே.
ம். சோளக்களி ரெடி.
சோளக்களி ரெடி, சாப்பிட்டா சரி. ஒவ்வொரு உருண்டையுமே நம்ம உருட்டி மறுபடியும் திருப்பி உருண்டை பிடிக்கிற போயில கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விடணும். அப்போ ஒரே மாதிரி பால் வரும். உருண்டை உருட்டுறப்ப வந்துங்க தண்ணி ரொம்ப விடக்கூடாது, சும்மா நாலு சொட்டு அது ஒட்டாமல் வரக்காக விடணும். இப்போ சூப்பராக சோளக்களி ரெடிங்க. இப்போ சோளக்களி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சோளக்களி சாப்பிட்றலாம். சோளக்களிக்கு வந்துங்க தட்டைப்பயிரும் சொரக்காயும் போட்டு குழம்பு வச்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. நாங்கள் இந்த வீட்டுக்கு வச்சுருந்தோம். இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கு களிக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட அம்மாவோட பெரியம்மா வந்திருக்கிறாங்க ஊர்லேருந்து. அவங்களும் இப்போ சோளக்களி டேஸ்ட் பார்த்துருவாங்க. பாருங்க களி எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்க. அப்படியே களி கொஞ்சம் எடுத்து அப்படியே இப்படி குழம்புல நல்லா பெரட்டணும். அப்படியே பெரட்டி எடுத்து சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்குது. இந்த தட்டைப்பயிர் வந்து நம்ம கடையாமல் அப்படியே மொட்டு மொட்டாக போட்டுருக்கிறது இந்த களியோட சாப்பிட்டே ரொம்ப சூப்பராக இருக்குது. பெரியம்மா எப்படி இருக்குதுங்க களி?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குதுங்களா?
ஆ, நான் கலர் மாதிரியே தான் இருக்குது.
நீங்கள் கலர் மாதிரியே இருக்குதா? ம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அவங்கெல்லாம் களி கலந்து சாப்பிட்ருவாங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு அக்காவுக்கெல்லாம் கூட அவங்கள மாதிரி எல்லாம் களி கலர் தெரியாது. இப்போ கலரி வச்சுட்டு மீதி ஆயிடுச்சுன்னு கவலைப்பட வேண்டாம். நம்ம வந்து நைட்டு தண்ணி ஊற்றி வச்சோம்னா காலையில் மோரோடம் கூட கரைச்சி குடிச்சிக்கலாங்க.
களி சூப்பராக இருக்குதுங்க. அந்த காலத்தில் நாங்கள் இப்படித்தான் கிளறி கிளறி சாப்பிடுவோங்க. அப்படி சாப்பிடுங்க எடுத்து உடம்புகள் இப்போ ஆரோக்கியமாக இருக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
உண்மையாமே எங்கள் அம்மாவை சொல்லணும், அவங்க சாப்பிட்டோட ஃபுட்டோட இதுதான் அவங்களோட ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப ஒத்துழைச்சுன்னு சொல்லலாம். நம்மளாம் இது பெருசாக சாப்பிட்றதில்ல. இந்த ரெசிபி வந்து கொஞ்சம் ரெ லென்த்தான வீடியோ தான். ஆனால் பொறுமையாக பார்த்து ஃபுல்லாக சமைச்சு பாருங்கள். ஏன்னா வீடியோவில் பாதி பார்த்துட்டு நீங்கள் வந்து எப்படி செய்யறது, அது பண்ணலாமா இது பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியாது. சில வீடியோவில் சொல்கிறீங்க. சில வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஃபுல்லாக பொறுமையாக பார்த்தீங்கன்னா தான் அதோட டீட்டெயில் எல்லாமே நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் இருந்தாலும் கமெண்டில் கேட்குறீங்க. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி சோளக்களியெல்லாம் கலரியில் குழம்பு வந்து கொஞ்சம் சேர்த்தியே செஞ்சுக்குங்க. இப்போ வந்து நல்லா பெரட்டி பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு இவ்வளோ குழம்பு தேவைப்படாது. அந்த மாதிரி பெரட்டி சாப்பிட்றதுக்கு குழம்பு அதிகமாக தேவைப்படும். இது பார்த்திங்கன்னா நிலக்கடலை சட்னி, கருவாட்டு குழம்பு, இந்த மாதிரி புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த Kali Recipe பிடிச்சவங்க நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இதை வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் செஞ்சு பார்ப்பாங்க, அவங்களுக்கு ஒரு ஹெல்த்தான ரெசிபி கிடைக்கும். ரொம்ப தேங்க்ஸுங்க.